எந்த வயசில் என்ன தசை நடக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கணக்கு உண்டு. சிறு வயசில் சனி தசை வருவதும் வயோதிகத்தில் சுக்கிர தசை வருவதும் நல்லதல்ல. எந்த விதமான யோக பலன்களும் ஜாதகருக்கு கிடைக்காது. அந்தந்த வயசில் அதற்குண்டான தசை நடப்பதே மிகப்பெரிய யோகமாக ஜாதகருக்கு இருக்கும். அவ்வாறு எந்தெந்த வயசில் என்னென்ன தசை நடந்தால் எவ்வாறு யோகத்தை செய்யும் அப்படிங்கிறத தான் இன்றைய பதிவில் பார்க்க போகின்றோம். ஒன்று முதல் பத்து வயதுக்குள்ள சுப சந்திரனின் தசை நடக்கும் பொழுது சந்திர பகவானின் அருளால அம்மாவின் அன்பு முழுமையாக ஜாதகருக்கு கிடைக்கும். சந்தோஷமான வாழ்க்கை ஜாதகருக்கு அமையும். பத்து முதல் இருபது வயசுக்குள்ள சுப புதன் தசை நடக்குமானால் புதன் பகவானின் அருளால கல்வியில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். வித்தைகளை கற்கக்கூடிய யோகம் ஜாதகருக்கு கிடைக்கும். இருபது வயது முதல் முப்பது வயசுக்குள்ள சுப சுக்கிரனின் தசை நடக்குமானால் சுக்கிர பகவானின் அருளால இல்வாழ்க்கையில் சிறப்பும் அனுபவிக்க வேண்டிய விஷயங்களை நேர்மையாக அனுபவித்து வாழக்கூடிய யோகமும் ஜாதகருக்கு கிடைக்கும். முப்பது வயதுலேருந்து நாற்பது வயதுக்குள்ள சுப செவ்வாயின் தசை நடக்குமானால் செவ்வாய் பகவானின் அருளால உத்வேகத்தோடு ஜாதகர் செயல்பட்டு உழைத்து முன்னேறி தைரியமாக ரிஸ்க் எடுத்து தொழிலில் வெற்றி பெற வைக்கக்கூடிய சூழ்நிலைகளை ஜாதகருக்கு செவ்வாய் பகவான் அருள்வார். அதே போல பிற்காலத்திற்காக சொத்து சேர்த்து வைக்கக்கூடிய யோகத்தையும் செவ்வாய் பகவான் ஜாதகருக்கு கொடுப்பார். நாற்பதுலேருந்து ஐம்பது வயசுக்குள்ள சுப சனி தசை நடக்குமானால் அடுத்தவர்களின் உழைப்பை ஒருங்கிணைத்து அதோடு சேர்த்து தன்னுடைய உழைப்பையும் சேர்த்து படிப்படியாக வாழ்க்கையில முன்னேறுவதற்கான யோகத்தை சனி பகவான் அருள்வார். அதே போல சனி ஒரு விஷயத்தை கொடுத்தாருன்னு சொன்ன ஜாதகருக்கு யாராலும் அந்த விஷயத்தை எடுக்க முடியாது. அதனால சனி கொடுக்கக்கூடிய நாற்பதுலேருந்து ஐம்பது வயசுக்குள்ள கொடுக்கக்கூடிய அனைத்து விதமான சொத்து சுக சேர்க்கையும் ஜாதகருக்கு வாழ்நாள் முழுவதும் அனுபவிக்கக்கூடிய யோகத்தை தரும். கடைசி காலங்களில் யாரையும் எதிர்பார்த்து வாழ்வதற்கான அமைப்பு தேவை இருக்காது. அதே போல் சனி வந்து ஒரு ஒரு ஸ்தாபனம், தொழில் ஸ்தாபனத்தை கட்டமைக்கிறாருன்னு சொன்னால் அந்த ஜாதகர் கடைசி வரைக்கும் அதை ஆண்டு அனுபவிக்கக்கூடிய யோகத்தையும் ஜாதகருக்கு தருவார். ஐம்பதுலேருந்து அறுபது வயசுக்குள்ள சுப ராகு தசை நடக்குதுன்னு சொன்னால் ராகு பகவானின் அருளால பேர குழந்தைகளின் ஆதரவோடு உடலளவிலும் ரொம்ப ஆக்டிவாக மனசளவிலும் இளமையோடு வாழக்கூடிய அமைப்புகளை ராகு பகவான் ஜாதகருக்கு அருளுவார். அறுபது வயசுலேருந்து எழுபது வயசுக்குள்ள சுப கேது தசை நடக்குமானால் அடுத்த ஜென்மத்திற்கான தேடுதலை ஜாதகருக்கு தருவார். அதோடு இந்த ஜென்மத்தில் தான் செய்த தவறுகளை நன்மை தீமைகளை அலசி ஆராய்ந்து தனிமையில சிந்திக்க வைத்து ஜாதகரை ஒரு மேன்மையான நிலைக்கு அழைத்து செல்வார். அதே போல இள வயதில் வரக்கூடிய சூரிய தசை ஜாதகருக்கு பட்டம் பதவிகளையும் கௌரவத்தையும் அந்தஸ்தையும் பெற்றுத்தரும். அதே போல வயோதிகத்தில் வரக்கூடிய குரு தசை குழந்தைகளின் அன்பு ஆதரவும் குழந்தைகளால் பேரும் பெருமையும் அடையக்கூடிய சூழ்நிலைகளை ஜாதகருக்கு உண்டாக்கி தரும். அதோடு ஜாதகருக்கு எப்பொழுதும் பணப்புழக்கம் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளையும் அடுத்தவரை பணத்திற்காக எதிர்பார்க்கக்கூடிய எதிர்பார்த்து வாழ வைக்கக்கூடிய அமைப்புகளும் ஜாதகருக்கு இருக்காது. தனக்கே எப்பொழுதுமே சுயமாக சம்பாத்தியம் இருக்கக்கூடிய அமைப்பு, சுயமாக வருமானம் இருக்கக்கூடிய அமைப்புகளை வயோதிகத்தில் வரக்கூடிய குருதசை ஜாதகருக்கு தரும்.